Welcome back to my channel. September ஆறுலேருந்து செப்டம்பர் பதினாறு வரை வந்து மதுரையில் புத்தக திருவிழா நடக்குது. ஆக்சுவல் செப்டம்பர் பதினாறுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் மிலாது நபி லீவு இருக்கிறதுனால செப்டம்பர் பதினேழு வரை மதுரையில் வந்து புத்தக விழா நடக்குது. நம்மளும் வந்து அந்த ப்ளஸ் டூவோட இது இருந்தனால, கவுன்சிலிங் ப்ராசஸ் இருந்தனால நம்ம ஒவ்வொரு நாளும் நினைக்கிறது நம்ம போய் வந்து பார்க்கணும்னு. பட் இன்னைக்கு சண்டே டைம் இருந்தது. ஸோ அந்த புத்தக கண்காட்சி போய் பார்க்கலாம்னு முடிவு பண்ணி இந்த புத்தக கண்காட்சிக்கு போ கிளம்பி போக போகிறேன். அங்கே போய் என்னென்ன இருக்குன்னு முடிந்தவரை வந்து நான் கவர் பண்ணுறேன்.
மதுரையில் வந்து புத்தக கண்காட்சி நடந்துகிட்ருக்கு. சரி, இன்றைக்கி சண்டே அந்த புத்தக கண்காட்சியில் வந்து மதுரை மக்களோட ஆர்வங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் உண்மையிலே வந்து இப்போ பார்க்கிங்கில் இருந்து உள்ளே நுழையும் போதே தெரியுது, மக்கள் வந்து அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஆர்வம் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்து புத்தக கண்காட்சி என்ன, என்னென்ன புக்கு இருக்குது, அதில் வந்து என்னென்ன பப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப வந்து பேரண்ட்ஸ் மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஆர்வமாக வந்து பார்க்குறதுக்காக உள்ளே வராங்க. ஸ்டால் என்ட்ரி உள்ளே நுழைஞ்சோடனே வந்து எண்ணும் எழுத்தும் சொல்லி பள்ளி கல்வி கல்வித்துறையிலேருந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. எல்லாருமே ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. ஏறு தழுவுதலுக்கான ஸ்டில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மதுரையில் மண் மணக்கும் மதுரை உணவோட ஸ்டில் இருக்குது. அதே மாதிரி மதுரையில் இருக்கிற எல்லா கிராமத்தோட கலை நிகழ்ச்சி, அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டால்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து இரநூத்தி முப்பத்தோரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அவங்களுடைய கணக்கு பிரகாரம் வந்து இரநூத்தி முப்பத்தோரு ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லா ஸ்டால்லையும் வந்து மதுரை மக்கள் வந்து ஆர்வமாக வந்து புக்கு வாங்குகிற முனைப்போடு வந்து எல்லாருமே வந்து ஸ்டாலில் இருக்காங்க.
என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். கேரியர் கைடன்ஸ் குருன்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கேன். ஒன்லி வந்து ப்ளஸ் டூக்கு அப்புறம் பையங்களுக்கு என்னென்ன கேரியர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மதுரையில் வந்து புத்தக திருவிழா வந்து வருஷத்துக்கு நடக்குது. நீங்கள் வந்து manushyaputhiran சார், நீங்கள் ரொம்ப எல்லா புத்தக திருவிழாக்கெல்லாம் போவீங்க. மற்ற ஊர்களுக்கும் மதுரையில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து புத்தக ஆர்வம் எப்படி இருக்குது, இல்லை பொதுவாக இளைஞர்கிட்ட வந்து புத்தகங்கள் படிப்போட ஆர்வங்கள் ரீசெண்டாக எப்படி இருக்குது மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்த பிறகு?
பொதுவாக வந்து மதுரைக்கு ஒரு இலக்கிய பின்புலம் உண்டு, ஒரு தமிழ் சார்ந்த ஒரு பின்புலம் உண்டு. அதனால் இங்கே வாசிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் முக்கியமாக நிறைய கல்வி அமைப்புகள், அமெரிக்கன் காலேஜ் இல்லைன்னா சட்டக்கல்லூரி, இந்த மாதிரி கல்வி புலம் சார்ந்து இப்போ ஒரு பெரிய நிறுவனங்கள் இருக்கிறதுனால அங்கேருந்து பெருமளவுக்கு மாணவர்கள் வந்துட்டு பல கல்லூரிகள்லேருந்து இங்கே வர்றாங்க. அவங்க வந்து முக்கியமாக கவிதைகள் படிக்கக்கூடியவங்களா, இல்லை ஆய்வியல் நோக்கில் புத்தகங்களை தேடி வரக்கூடியவங்களா, இப்படி பல இதில் அவங்க இருக்காங்க. அப்போ வந்து இளைஞர்கள்ட்ட வந்து நம்ம சுத்தமாக படிக்கும் பழக்கம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஒரு இலக்கிய வாசகர்களை அதிகமாக கொண்ட ஒரு ஊர் இது. அதனால் பொதுவாக புத்தக கண்காட்சிகளில் நிறைய பேர் வந்து கண்காட்சிகளுக்கு வர்றதோ பங்கேற்கிறதோ ஒரு பெரிய ஒரு ஒரு திருவிழா மாதிரி அது இங்கே நடக்குது. அப்புறம் ரொம்ப வருஷமாக ஒரு ஊரில் கண்காட்சி தொடர்ந்து நடக்கிறப்போ அங்கே அது சார்ந்த ஒரு கல்ட்டு உருவாயிரும். இப்போ பல மாவட்டங்களில் இந்த ரெண்டு மூணு வருஷமாக தான் நடத்துகிறாங்க. ஆனால் மதுரை அப்படி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேலே இங்கே புத்தக கண்காட்சிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ புத்தக கண்காட்சிக்குன்னு இந்த ஊர் கண்காட்சிக்குன்னு ஒரு கேரக்டர் உருவாயிடுச்சு. அப்புறம் இந்த மாதிரி குளிரூட்டப்பட்ட ஒரு அரங்கத்தில் நடக்கிறப்போ வந்து மக்கள் இங்கே பங்கேற்கிறதுக்கு ஒரு சுகாதாரமான சூழ்நிலையில் மக்கள் வர்றாங்க வந்து அதுவுமே ஒரு அட்வான்டேஜ். விற்பனை பொறுத்த வரைக்கும் சென்னை புத்தக கண்காட்சிக்கு பிறகு ஓரளவு எங்களுக்கு ஒரு நல்ல விற்பனை இருக்கக்கூடிய ஒரு இடமா மதுரை புத்தக கண்காட்சி இருக்குது. அந்த விதத்தில் எங்களுக்கு எப்போவுமே மதுரை புத்தக கண்காட்சி ஒரு பாசிட்டிவான புக் ஃபேராக தான் இருந்திருக்கு.
இல்லை, அந்த இ புக்குக்கும் அந்த ஹார்ட் புக்குக்கும் இன்ட்ரெஸ்ட் எப்படி சார் இருக்குது?
அது வந்து அதாவது எப்பவுமே எந்த மீடியமும் இன்னொன்று வந்து ரீப்ளேஸ் பண்ணாது. டிவி வந்தப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க, படிக்கிற பழக்கம்லாம் போயிடும்னாங்க. கம்ப்யூட்டர் வந்தப்போ என்ன சொன்னாங்க, இனிமேல் யாரும் படிக்க மாட்டேன்னாங்க. இப்படி காலங்கள் அது கொஞ்சம் அட்டென்ஷன் டைவெர்ட் ஆகும். ஆனால் மக்கள் தொகை வளருது, படித்தவங்களோட எண்ணிக்கை வளருது, அதுக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு விதமான ரீடர்ஷிப் இருக்கும். ஒரு புக்கை வந்து பிரிண்டில் தான் படிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. இ புக்கையும் பே பண்ணி தான் வாங்குறாங்க. இலவசமாக இருக்க புத்தகங்களும் இருக்குது. அதனால வந்து நம்ம இப்போ வாசிப்பு இன்றைக்கி பரவலாகி தான் இருக்குது. அது ரொம்ப அதனால் பொதுவாகவே வந்து யாரும் படிக்கிறது இல்லைன்னு சொல்கிறது அது ஒரு யதார்த்தம் கிடையாது. யாரும் படிக்காமல் இருந்தால் நல்லதுன்னு சமூகத்தில் ஒரு பகுதி நினைக்கிறான் வந்துட்டு. அவங்களுடைய ஆசை தான் அது, வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி சார். வணக்கம் சார். அதே மாதிரி வந்து இந்த ஸ்டாலில் பார்த்தோம்னா நிறையா வந்து டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, எஸ்எஸ்சிக்கான என்ட்ரன்ஸ் புக் இருக்குது. மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இங்கே வாங்கிட்டு இருக்காங்க.
பார்த்தேன் நான் பேசும்போது நான் சொல்றேன், உதாரணம் வந்து ஆட்டோல பின்னாடி இருக்கக்கூடிய வாசகத்தை பார்த்தா தெரியும். நீங்க பாருங்க ஆட்டோல.
உண்மையிலே வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நிறைய புத்தக ஸ்டால்ஸ், இரநூத்தி முப்பத்தொன்று ஸ்டால்ஸ் இருந்தது. நானும் வந்து என்னடா இது, இப்போ மீடியா வந்த பிறகு வந்து புத்தகம் வாசிப்பு இருக்காது. உண்மையிலே ஹானஸ்டாக நான் என்ன நினச்சிட்டு போனேன்னா, ரொம்ப க்ரௌடட்லாம் இருக்காது, ரொம்ப லிமிட்டடு ஒன் ஆர் டூ தான் வருவாங்க. பார்த்தோம்னா மதுரை மக்கள்கிட்ட வந்து புக்கு வாங்குகிற ஆர்வம் நிறையா இருக்குது. ஸோ அதனால வந்து செப்டம்பர் பதினேழு வரை, இப்போ மீலாது லீவ் இருக்கிறதுனால செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை வந்து புத்தக கண்காட்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லா விதமான புக்ஸு, நீங்கள் தமிழ், ஆங்கிலம், இல்லை உங்களுக்கு எந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த எல்லா ஏரியா இன்ட்ரெஸ்டான புக்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா நிறைய ஸ்டால்ஸில் வந்து பெரிய விஐபிஸ்லாம் இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்கலாம், அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஆட்டோகிராஃப் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து தனியாக ஒரு அரங்கு வச்சு ஒவ்வொரு நாளைக்கு வந்து பட்டிமன்றம், பேச்சு, இந்த மாதிரி நிறையா இது ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து மதுரை மக்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன் பயன்படுத்தி நீங்களும் வந்து புத்தக திருவிழாக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.